ஒரு Chevrolet Beat ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்காது, பர்மிட் கரண்டில் இருக்கும், லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும், சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். வண்டி பார்க்கணும்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். டீசல் வண்டி. வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம். ஒரு Chevrolet Beat ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ரெண்டு ஓனர் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் கரண்டில் இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்காது, பர்மிட் கரண்டில் இருக்கும், லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி இன்ஜின் ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், ஏசி நல்லாயிருக்கும், பாடி லைன் தெளிவாக இருக்கும், உள்ள இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும், சீட்டு கவர் எல்லாமே நல்லாயிருக்கும். நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். வண்டி பார்க்கணும்னா தாம்பரம் முடிச்சூரில் வண்டி பார்க்கணும். வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். டீசல் வண்டி. வண்டி இருக்கிற கண்டிஷன் அப்படியே வண்டி கொடுத்துடலாம். ஒரு லட்சத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வண்டி கொடுத்துடலாம்.